ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் சந்திர கிரகணம் எப்போ வரப்போகுது, அதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா இந்த மாதிரி ஜோதிடம் சம்மந்தப்பட்ட தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர கிரகணம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில பூமி இருக்குங்க. சூரியனோட வெளிச்சத்தால் பூமியோட நிழல் சந்திரன் மேலே விழுகுங்க. அதாவது அந்த நிழலை சந்திரன் கடந்து போகும். அதுதான் அப்போ தான் வந்து சந்திர கிரகணம் ஏற்படுதுங்க. சரி, இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் பார்க்கலாங்க. வருகின்ற செப்டம்பர் ஏழு, அதாவது ஆவணி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி செப்டம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு ஒன்பது ஐம்பத்தி எட்டு மணியில் இருந்து அடுத்த நாள் செப்டம்பர் எட்டு அதிகாலை ஒன்று இருபத்தி ஆறு மணி அளவு வரையுமே சந்திர கிரகணம் இந்தியாவில் நடக்குதுங்க. அதை நம்ம பார்க்கவும் செய்யலாம். ஆனால் பார்த்தா உடனே நீங்கள் போய் குளிச்சிடணும், சரிங்களா? சரி, அந்த கிரகணம் ஒட்டிய நேரத்தில் எதுவுமே சாப்பிடக்கூடாது, வெளியில் போகக்கூடாது, இதெல்லாம் நம்மளுக்கு ஏற்கனவே தெரிஞ்சது தான். சரி, இப்போ இந்த கிரகணத்தால் ரிஷப ராசிக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றதையுமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. சரி, இப்போ உள்ள கோச்சார கிரகநிலை, அதாவது அந்த கிரகணத்தப்ப என்ன கிரகநிலை இருக்கும் அப்படின்றதையுமே தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு பகவான், மூன்றாம் இடத்துல சுக்கிரன், நான்காம் இடத்துல சூரியன் புதன் கேது, ஐந்தாம் இடத்துல செவ்வாய், பத்தாம் இடத்துல சந்திரன் ராகு மற்றும் பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறாங்கங்க. சரி, என்ன மாற்றங்கள் நடக்க போகுது? சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் அதிபதிங்க. அவர் கும்ப ராசியில், அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகுவோட இணைகிறது தான் சந்திர கிரகணம். கும்ப ராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் ராகுவும் சந்திரனும் இணைகிறது தான் சந்திர கிரகணமாக உங்கள் ராசிக்கு பார்க்கப்படுதுங்க. ராசிக்கு ஏற்கனவே மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. ராசிக்கு மூன்றாம் அதிபதியுமே ஒளித்தன்மையோட கிரகணம் ஆகுறாரு. என்ன இருந்தாலும் அவர் அன்னைக்கு பௌர்ணமி வேறங்க, ஒளித்தன்மையோட சந்திரன் இருப்பார். மேலும் குரு பார்வையிலையுமே அந்த கிரகணம் இருக்கிறதுனால எதுவுமே ஒரு சாதகமான பலன்கள் தாங்க நடக்கும். எதுவுமே பயப்படுற அளவுக்கு கிரகணம் நடக்க போகுது, ஐயோ பயப்படணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கெட்ட விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு எதுவுமே நீங்கள் பயப்படவே வேணாங்க. ஒரு நல்ல விதமான மாற்றங்களையே இந்த கிரகணம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரி, என்ன மாற்றங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களோட தைரியம் வந்து அதிகரிக்குங்க. இதுவரையுமே ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் பயந்துக்கிட்டு செய்யாமல் இருந்திருப்பீங்க. அது தொழில் ரீதியாகவோ இல்லை உத்தியோக ரீதியாகவோ இல்லை குடும்பம் சார்ந்த ஏதோ ஒரு ஏதோ ஒரு விஷயமோ நீங்கள் வந்து பயந்துக்கிட்டு செய்யாமல் இருந்திருப்பீங்க. இல்லைன்னா பயந்துக்கிட்டு ஒரு முயற்சிகளை நீங்கள் எடுக்காமல் இருந்திருப்பீங்க. கண்டிப்பாக அந்த முயற்சிகள் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய முயற்சிகளாக இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி முயற்சிகளை நீங்கள் பயந்துக்கிட்டு செய்யாமல் இருந்திருப்பீங்க. இந்த விஷயம் நல்லா விதமாக ஆகுமா ஆகாதா, இல்லை இது வந்து நம்மளுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்குமா கொடுக்காதா, இந்த விஷயம் நம்ம ந பண்ணோன்னா இது வந் இது வந்து நம்மளுக்கு சாதகமான பலன்களை கொடுக்குமா கொடுக்காதோ கொடுக்காதோ அப்படின்ற ஒரு பயத்திலேயே இருந்திருப்பீங்க. இந்த மாதிரியான பயம் எல்லாமே உங்களை விட்டு போக போகுதுங்க. தைரியமாக நீங்கள் அந்த விஷயத்தை முயற்சி செஞ்சு அதில் நீங்கள் பலன் பெறக்கூடிய அதிகமான வாய்ப்புகளை இந்த கிரகணத்தில் இருந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் மனதளவுலையுமே உடல் அளவுலையுமே உங்களுக்கு தைரியம்ன்றது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். அது மாதிரி குடும்பத்தில் இல்லைன்னா நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, தொழில் பண்ணுற இடத்துலையுமே தைரியத்தோடு செயல்படுவீங்கங்க. அது மாதிரி புதுசாக ஒரு காரியம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே அந்த காரியத்துக்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுப்பீங்கங்க. அது புதுசாக நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும்னு நினச்சாலுமே அதற்கான முயற்சிகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்கன்னா வேறு வேலை மாறணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கனாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தாராளமாக முயற்சி செய்யலாங்க. இல்லைன்னா சொத்து சேர்த்து வைக்கணும்னு ஏதாவது முயற்சி செய்கிறீங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லைன்னா காரு, இந்த மாதிரி ஏதாவது சொத்து சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க, சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இதுக்கான முயற்சிகள் கூட நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கலாங்க. அது மாதிரி உங்களோட குடும்பம் சார்ந்த, குடும்ப உறுப்பினர் சார்ந்து ஏதாவது புதிய முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும்னாலுமே எடுக்கலாம். இல்லைன்னா காரியங்களை ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க, திருமணம் திருமணம் உங்களுக்கு திருமணம் ஆகாமல் இருக்குது, அதனால் திருமணத்துக்கான முயற்சிகளை எடுக்கலான்னு இருக்கீங்கன்னாலுமே நீங்கள் அந்த முயற்சிகளை எடுக்கலாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு காரியம் புதுசாக செய்யணும்னு நினச்சிங்கனாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் அந்த அதற்கான முயற்சிகளை எடுக்கலாங்க. அது மாதிரி உங்களோட தம்பி தங்கைகள் மூலமாகவுமே உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஏற்படுங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருந்துச்சுன்னா வேலை கிடைக்கும், திருமணம் ஆகாமல் இருந்துச்சுன்னா திருமணம் நடக்கும். இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையிலையுமே நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுங்க. சரி, தொழில் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும், வேலை பார்க்குறவங்களுக்கு, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் பண்ணுறவங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்த அளவு லாபம் இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக உங்கள் வருமானம், உங்கள் குடும்ப வருமானம்ன்றது அதிகரிக்குங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. ஏன்னா பௌர்ணமி சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது, அதுவும் குரு பார்வையில் குரு பார்வையில் இருக்கிறதுன்றது ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. அதனால் தொழில் ஸ்தானம்ன்றது வலுப்பெறுது. தொழில் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. எந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பால் வியாபாரம் பண்ணுவாங்கள்ல, அவங்களுக்கு பால், தயிர், வெண்ணெய், மோர், நெய் இந்த மாதிரி பால் சம்மந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, அதை வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, மெஸ்ஸு வச்சு நடத்துகிறவ நடத்துகிறவங்களுக்கு, பூ வியாபாரம் செய்கிறவங்களுக்கு, அழகு சம்மந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்குறவங்க, பியூட்டிஷியன், பியூட்டி பார்லர் வச்சுக்கிறவங்களுக்கு, வெள்ளை சம்மந்தப்பட்ட பொருட்களை வியாபாரம் பண்ணுறவங்க, விற்பனை பண்ணுறவங்களுக்கு, தண்ணீர் சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, தண்ணீர் சம்மந்தப்பட்ட பொருட்களை தொழில் பண்ணுறவங்க, அதை வியாபாரம் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. உங்களுக்குமே வியாபாரம் ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் ஏற்படுங்க. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறதுமே ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படலைங்க. ஏன்னா வயிறு சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. அல்சரு, அசிடிட்டி, அஜீரண கோளாறு, இந்த மாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் வர்றதுக்குமே வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களோட பிள்ளைகள் விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அவங்களால சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா படிப்பில் கொஞ்சம் கவனத்தை சிதற விடுவாங்க. வேலை பார்க்குறாங்கன்னா வேலை இட வேலை பார்க்குற இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். தொழில் பண்ணுறாங்கன்னா தொழிலில் நல்ல ஒரு லாபம் வராமல் எதிர்பார்த்த அளவு தொழிலில் சேல்ஸு சேல்ஸ் ஆகாமல் இருக்கலாம், ஆர்டர்ஸ் வராமல் இருக்கலாம். இந்த மாதிரி உங்கள் பிள்ளைகள் விஷயத்துலையுமே ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. பதினோராம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால உங்களோட மூத்த சகோதரம், உங்களோட அக்கா, அண்ணன் இவங்களாலையுமே சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஏன்னா அதை வந்து செவ்வாயுமே சமசப்தமாக ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. அதனால் பதினோராம் இடம்ங்கிறது கொஞ்சம் கெட்டு போய் தாங்க இருக்குது. அதனால் உங்களோட அக்கா, அண்ணன் இவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இவங்களால் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா தொழில் பண்ணுறீங்கன்னா, தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் வந்து எதிர்பார்த்த அளவு இருக்காதுங்க. உங்களோட குடும்ப வருமானம், அதாவது உங்களோட தனிப்பட்ட வருமானம் கிடையாது, உங்களோட குடும்ப வருமானம், உங்கள் மனைவி வேலை பார்க்குறாங்கன்னா, இல்லைன்னா உங்களோட பிள்ளைகள் வேலை பார்க்குறாங்க, இல்லை அம்மா அம்மா அப்பா வேலை பார்க்குறாங்க, இந்த மாதிரி குடும்ப வருமானம்ன்றது இந்த காலகட்டத்தில் குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. இது எல்லாமே செவ்வாய் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி க்கு மேலே அவர் பெயர்ச்சி ஏறுவார், அது வரையும் தான். அதனால் அதுக்கு மேலே செப்டம்பர் பதினைந்துக்கு மேலே வேறு மாதிரியான பலன்கள் தாங்க இருக்கும். இந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே செப்டம்பர் பதினைந்து வரையும் தான். அதுக்கப்புறம் என்ன பலன்கள் வரும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த கிரகணத்தால் இந்த மாதிரியான பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. முக்கியமாக நீங்கள் எந்த காரியத்துக்கு முயற்சி செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கனாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிகளை செய்வீங்க. அதுக்கேற்ற சூழ்நிலைகளுமே ஏற்படுங்க. சரி, இன்னும் சில துறைகளில் வேலை பார்க்குறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. என்னென்ன துறைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சினிமா துறையில் இருக்கிறவங்க, இந்த சோஷியல் மீடியாவில் இந்த இதுவாக இருப்பாங்கள்ல, இன்ஃப்ளூயன்சராக இருப்பாங்கள்ல, இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறவங்க, சோஷியல் மீடியா யூடியூப்பில் ஒரு யூடியூப்பில் வீடியோஸ் போடுறவங்க, இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பண்ணுறவங்க, இந்த மாதிரி பிரபலமாக இருக்கிறவங்களுக்குமே இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. அது மாதிரி நான் வந்து இன்ஃப்ளூயன்சராக ஆகணும், சோசியல் மீடியாவில் நான் வந்து பாப்புலர் ஆகணும், அப் ஃபெமிலியர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுமே இந்த காலகட்டத்தில் தாராளமாக நீங்கள் முயற்சி செய்யலாம். சினிமா துறையில் நான் வந்து வரணும், நான் வந்து ஆர்டிஸ்ட் ஆகணும், ஆக்டர் ஆகணும், ஆக்ட்ரஸ் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்யலாங்க. அது உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க. சரிங்க, இந்த கிரகண ஒட்டிய நாட்களில் நம்ம இந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்றதையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, இந்த கிரகணம்ன்றது ஏழாம் தேதி இரவு ஆரம்பித்து எட்டாம் தேதி காலை வரையுமே இருக்குது, அதிகாலை வரையுமே இருக்குது. அதனால இந்த கிரகணம் முடிந்தவுடன் எட்டாம் தேதி அன்னைக்கு நீங்கள் உங்கள் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துடுங்க. சரிங்களா? சரி, அனைவரும் அனைத்து வளமும் செல்வமும் பெற்று வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜோதிடம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தொடர்ந்து கேட்குறதுக்கு எங்களோட காமதேனு ஜோதிடம் சேனலை இப்போயே சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நன்றி.